Seetharaman serial September eight எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத ரிவ்யூவாக பார்த்துடலாங்க. விஷால் சத்யன் மேலே கார் அடிக்கிறனால அப்படியே கீழே விழுந்துடுறாரு சத்யன். அப்போது ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்க்குள்ளே வேலை செய்கிற ஒருத்தர் ஓடி வந்து சத்யன் கீழே விழுந்து கிடக்கிறத பார்க்குறாரு. இதை உடனே ஓடி போய் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்க்குள்ளே சொல்ல மீரா, சீதா, ராம் எல்லாரும் ரொம்பவே ஷாக் ஆகி ஓடி வராங்க அந்த ஸ்பாட்டுக்கு. ஆனால் அதுக்குள்ள விஷால் அவங்க அப்பா ரெண்டு பேருமே சேர்ந்து சத்யனா ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போது டாக்டர் வந்து பார்த்துட்டு, இதை பார்த்தா ஆக்சிடென்ட் கேஸ் மாதிரி இல்லையே, என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி டாக்டர் கேட்க, இதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லாத விஷயம், உங்கள் வேலை உயிரை காப்பாத்துறது மட்டும்தான், அவன் எனக்கு உயிரோட வேணும், அவன் உயிரோட இருக்கிறதுல தான் என் ஃபியூச்சரே அடங்கியிருக்கு, தேவையில்லாமல் ஏதாவது பேசிட்டு இருந்தீங்கன்னா நான் உங்களை கொன்று போட்டுருவேன், இவன் எழுந்து வந்தாதான் எனக்கு மீரா கிடைப்பான், எங்கள் மேரேஜ் நடக்கும், உங்ககிட்ட நான் பேஷண்ட் ஒப்படைக்கல, என் லைஃப் ஒப்படைச்சிருக்கேன், எப்படியாச்சும் காப்பாத்துங்க, இல்லைன்னா நீங்கள் பணமாயிருவீங்க அப்படின்னு விஷால் சொல்லிட்டு இருக்க, விஷால் கொஞ்சம் பொறுமையா பேசுறா, அடிபட்டது இவனோட க்ளோஸ் ஃப்ரெண்டு, அதனால தான் கொஞ்சம் எமோஷனல் ஆயிட்டான், இவனுக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், ப்ளீஸ் நீங்க ட்ரீட்மெண்ட் ஆரம்பிங்க அப்படின்னு விஷாலோட அப்பா சொல்லிட்டு இருக்க, அவங்க ஆளுங்க டாக்டரை கத்தியை நீட்டி போய் ட்ரீட்மெண்ட் ஆரம்பி போ அப்படின்னு சொல்லி மிரட்டுறாங்க. சரின்னு டாக்டரும் ட்ரீட்மெண்ட் பண்றதுக்காக உள்ள போயிடுறாங்க. டே விஷால், ஏன்டா இப்படி நடந்துக்கிற, அதான் மீராவை கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு மகா சொல்லிட்டாங்கல்ல, அப்புறம் எதுக்காக அவன் மேல காரை மோதுன, பைத்தியமாடா நீ அப்படின்னு அவங்க அப்பா கேட்டுட்டு இருக்க, அவனை ஆக்சிடென்ட் பண்ண சொன்னதே மகா தான், சத்யனும் மீராவும் ரிஜிஸ்டர் மேரேஜ் வரைக்கும் போயிட்டாங்க, அதை தடுத்து நிறுத்தணும்னா இது தவிர வேற வழியே இல்லை, அதான் தூக்கிட்ட அப்படின்னு விஷால் சொல்ல, சரி சரி கத்தாத, இங்க பாரு விஷால், நம்ம ஜோசியர் ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்லிட்டாரு, இந்த கல்யாணம் மட்டும் நடக்கலைன்னா உனக்கு அதுக்கப்புறம் கல்யாண யோகமே இல்லைன்னு, மீரா கழுத்துல தாலி கட்ட வரைக்கும் நிதானமா இரு, முட்டாள்தனமா எதுவும் பண்ணிட்டு இருக்காத, அவன் உயிருக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா நீ உள்ள போயிருவடா, கொஞ்சமாவது யோசிக்க மாட்டியா, சரி நடந்தது நடந்துருச்சு, சத்தியம் நிச்சயம் பொழைச்சிருவான், எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு விஷால் அப்ப சொல்ல, டேட் நான் உள்ள போனாலும் மீரா கழுத்துல தாலி கட்டிட்டு தான் உள்ள போவேன், என் மனசு முழுக்க அவன் மட்டும்தான் இருக்கா, அவளை வேற எவனுக்கும் விட்டு தர மாட்டேன், என்ன பண்றது டேட், ரத்தம் பார்த்து தான் இந்த கல்யாணம் நடக்கணும்னு இருக்கு, அதை யாரால தடுக்க முடியும், மீரா கழுத்துல நான் தாலி கட்டுறதுக்குள்ள என்னெல்லாம் நடக்க போதோ அப்படின்னு விஷால் சொல்லிட்டு இருக்க, சீதா, ராம், மீரா மூணு பேரும் ஹாஸ்பிட்டல் வந்துடுறாங்க. அவங்கள பார்த்ததுமே விஷாலோட அப்பா, நீ முதல்ல இங்கிருந்து கிளம்பு, உன்னை மட்டும் அவங்க பார்த்தாங்கன்னா பெரிய பிரச்சனையாயிரும், அதுக்கப்புறம் நீ தான் இந்த ஆக்சிடென்ட்க்கு காரணம்னு சொல்லி அவங்க எல்லாருமா சேர்ந்து கண்டுபிடிச்சிருவாங்க, நீ முதல் கிளம்புடா அப்படின்னு சொல்ல, கண்டுபிடிச்சா பிடிக்கட்டும், பாவம் சும்மா இல்லையே, ஏழு வருஷம் லவ் ஆச்சே, சாக கிடக்கிறவன் பொழைக்கிறானா என்னங்கிறத வந்து பார்த்துட்டு போட்டு மீரா அப்படின்னு விஷால் சொல்லிட்டு இருக்க, டே முதல் கிளம்பு கிளம்புன்னு சொல்லி அவங்க அப்பா அவனை இழுத்துட்டு போயிடுறாங்க. மீரா டோர் வழியா அப்படியே சத்யனை பாக்குறாங்க. உள்ள அவருக்கு ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கு. எங்களுக்கு கல்யாணம் ஆகலைன்னா கூட பரவாயில்ல, அவருக்கு எந்த பிரச்சனையும் வராம இருந்தா போதும் அப்படின்னு மீரா சீதாட்ட சொல்லிட்டு இருக்க, அவருக்கு எதுவும் ஆகாது, கண்டிப்பா உங்க ரெண்டு பேத்துக்கும் நல்லபடியா கல்யாணம் நடக்கும், நான் உங்க கல்யாண பொறுப்பை முத்தாரம்மன் கிட்ட ஒப்படைச்சிட்டேன், நீங்க இனி அவரை பத்தி நினைச்சு கவலைப்படாதீங்க மீராக்கா அப்படின்னு சொல்ல, அவருக்கு மட்டும் ஏதாச்சும் ஆச்சுன்னா அதுக்கப்புறம் நான் உயிரோடவே இருக்க மாட்டேன் அப்படின்னு மீரா சொல்ல, அதெல்லாம் எதுவும் ஆகாதுங்கிறாங்க ராம. அப்ப கரெக்டா டாக்டர் வெளியே வராங்க. சார் நாங்க பேஷண்டோட ரிலேட்டிவ், அவர் எப்படி இருக்காரு அப்படின்னு சொல்லி கேட்க, கொஞ்சம் கிரிட்டிக்கல் தான், எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுக்க சொல்லியிருக்கேன், ரிப்போர்ட் வந்ததும் பார்க்கலாம் அப்படின்னு டாக்டர் சொல்ல, சரி நாங்க இப்போ போய் உள்ள பார்க்கலாமாங்கிறாங்க மீரா. இல்ல இல்ல பார்க்க முடியாது, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு டாக்டர் அங்கிருந்து போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் மகா சேது சுபாஷ் கிட்ட பேசிட்டு இருக்காங்க. என்ன நெஞ்செழுத்து இருந்தா அந்த சத்யன் நம்ம வீட்டுக்கு பொண்ணு கேட்டு வருவான், அவன் ஹாஸ்பிட்டல் ஊனமா தான் வருவான். வாழ்க்கை முழுக்க அவன் நாலு செவத்துக்குள்ள முடங்கி கிடக்க வேண்டியதுதான். விஷால் எடுத்த அந்த வீடியோ அப்படியே கொடூரமா இருந்துச்சு. மேஜர் ஆக்சிடென்ட் தான் அப்படின்னு மகா சொல்லிட்டு இருக்க செல்வி இது எல்லாத்தையும் கேட்டுறாங்க. என்ன சத்யா சாருக்கு ஆக்சிடென்டா அப்படின்னு அவங்க சொல்லிட்டு இருக்க இன்னொரு பக்கம் மகா, இனிமேல் அந்த சத்யா மீராவில எந்த பொண்ணையுமே கட்டிக்க முடியாது, அவனுக்கு கல்யாண வாழ்க்கைங்கிறது வெறும் கனவு தான் அப்படின்னு மகா சொல்ல, இந்த விஷயத்த நம்ம கொண்டாடியே ஆகணும், வரும்போது ஹைதராபாத் பிரியாணி வாங்கிட்டு வந்திருக்கேன், வாங்க எல்லாரும் சாப்பிடலாம் அப்படின்னு சுபா சொல்ல, இவன் வேற நேரங்காலம் தெரியாம மகா சத்யன் அடிபட்ட சந்தோஷத்துல மிதந்துட்டு இருந்தா எப்படி, பசங்க இன்னும் வீட்டுக்கே வரலையே, ரொம்ப பதட்டமா இருக்கு அப்படின்னு சேது சொல்ல, அஞ்சலி ஃபோன் பண்ணா மூணு பேரும் சேஃப் வந்துட்டே இருக்காங்க அப்படின்னு மகா சொல்ல, மூணு பேரும் வந்து நின்று அலறாங்க. ஏய் இனிமேல் அழவே கூடாது, எல்லா கஷ்டமும் தீந்துருச்சு அப்படின்னு மகா சொல்ல, ஆசிட் அடிப்பேன்னு மிரட்டினாங்க சித்தி அப்படின்னு அஞ்சலி சொல்ல, ஆசிடா அப்படின்னு மகா கேட்க, ஆமா சித்தி, முதல்ல அந்த தையல்காரியை நம்ம வீட்டை விட்டு அடிச்சு துரத்தணும், அப்பதான் நல்ல காலம் பிறக்கும். மகாலட்சுமி குடும்பத்து பொண்ணுங்களே கிட்னாப் பண்ற அளவுக்கு துணிஞ்சிட்டாங்கன்னா இனி எந்த அளவுக்கு வேணாலும் போவாங்க, விடக்கூடாது சித்தி, பழிக்கு பழி வாங்கணும், இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த தையல்காரி தான் அப்படின்னு பிரியா அஞ்சலி ரெண்டு பேரும் சொல்லிட்டு இருக்க, பயப்படாதீங்க, இனிமேல் அந்த தையல்காரி நம்மளை சீண்டி பாப்பா ரொம்ப யோசிப்பா, ஏன்னா நடந்த சம்பவம் அப்படி, சத்யனுக்கும் மீராக்கும் கல்யாணம் பண்ணி வச்சு நம்ம கிட்ட வந்து கொக்கரிக்கணும்னு நினைச்சிருப்பா, அவ கனவுல இன்னைக்கு மரண அடி விழுந்துருச்சு அப்படின்னு மகா சொல்ல, நோ சித்தி நீங்க என்ன சொன்னாலும் என் மனசு ஆறாது, மூஞ்சியில ஆசிட் அடிப்பேன்னு மிரட்டியிருக்கா, அப்படியே ஆடி போயிட்டோம், அவளை இன்னைக்கு வீட்டை விட்டு துரத்தியே ஆகணும், சும்மா அனுப்பக்கூடாது சித்தி, அவ வாழ்நாள் முழுக்க கதறி அலற மாதிரி அவ மூஞ்சில ஆசிட் அடிக்கணும் அப்படின்னு அஞ்சலி சத்யா ரெண்டு பேரும் சொல்லிட்டு இருக்காங்க. அவசரப்படாதீங்க, எல்லாத்தையும் மகா பாத்துக்குவாங்கிறாங்க சேது. நீங்க சித்தியை நம்புறீங்களா, உங்க ஆசை எல்லாத்தையும் நான் நிறைவேற்றுவேன், அமைதியா இருங்க, அதுக்கு நான் வேற ஒரு பிளான் வச்சிருக்கேன். நம்ம ராம் அந்த தையல்காரி பின்னாடியே சுத்திட்டு இருக்கா, முதல்ல அவகிட்ட இருந்து அவனை நிரந்தரமா பிரிக்கணும். மீரா கழுத்துல தாலி ஏறணும்னு ஆசைப்பட்ட அந்த தையல்காரிக்கு அவ கழுத்துல இருக்கிற தாலியே நிரந்தரம் இல்லைன்னு புரிய வைக்கணும். நல்லா மனசளவில் அவ சித்திரவதைப்படுத்தணும், அதுக்கப்புறம் தான் இந்த வீட்டை விட்டு துரத்தி அடிக்கணும். எல்லாரும் கொஞ்சம் பொறுமையா இருங்கன்னு மகா சொல்ல, அதுக்கப்புறம் மகா செல்வியை கூப்பிட்டு இன்னைக்கு நடந்த சம்பவத்தை நினைச்சு சந்தோஷமா அதை கொண்டாடணும், அதனால போய் முந்திரி அல்வா செஞ்சு எடுத்துட்டு வா போ அப்படின்னு செல்வி கிட்ட சொல்ல, அம்மா சத்யன் சாருக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சாங்கிறாங்க செல்வி. பேசினதெல்லாம் ஒட்டு கேட்டுட்டு இருந்தியா அப்படின்னு சுபா செல்வியை திட்ட, ஆமா அதுக்கு என்ன இப்போ நீயே பதற அப்படின்னு மகா கேட்க, கல்யாணம் ஆக போற சமயத்துல இப்படி ஆயிடுச்சேன் தான் அப்படின்னு செல்வி சொல்லிட்டு இருக்க, ஓ நீயும் அந்த கல்யாணத்தை ரொம்ப எதிர்பார்த்தியா அப்படின்னு மகா கேட்க, இவ அந்த தையல்காரியோட கேங்க் தானே மகாங்கிறாங்க சுபாஷ். ஏ உன்னோட வேலை சமையல் கட்டு வரைக்கும் தான், தேவையில்லாம் மத்த விஷயத்துல தலையிட்ட தையல்காரிக்கு விழுறாடி சமையல்காரிக்கு விழும், போ சொன்னதை மட்டும் செய் அப்படின்னு சொல்ல செல்வி அங்கிருந்து போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் சத்யனுக்கு ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கு. அப்போ நர்ஸ் ஒருத்தர் வெளியே வர, இப்போ சத்யனுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு ராம் கேட்க, சும்மா சும்மா தொந்தரவு பண்ணி கேட்டுட்டே இருக்காதீங்க, நாங்களே உயிரை காப்பாத்தணும்னு சொல்லி போராடிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி நர்ஸ் திட்டிட்டு அங்கிருந்து போயிடுறாங்க. மீரா அழுதுட்டே இருக்காங்க. மீராக்கா அழாதீங்க, சத்யனுக்கு எதுவும் ஆகாது, இப்ப கூட பாருங்க அவரு உங்க பேரை தான் வாயில முணுமுணுத்துட்டே இருக்காரு, பத்தாததுக்கு நீங்க வேற சாமி கிட்ட வேண்டி இருக்கீங்க, அவரு நல்லபடியா குணமாயிருவாரு அப்படின்னு சீதா சொல்லிட்டு இருக்க, ஆமா மீரா இனி எந்த பிரச்சனையும் இல்ல, சத்யன் கண்டிப்பா குணமாயிருவாரு அப்படின்னு ராம் சொல்லிட்டு இருக்க, சரி மீரா உனக்காக நான் போய் ஏதாவது டீ காஃபி வாங்கிட்டு வரட்டுமா அப்படின்னு துரை கேட்க, இல்ல இல்ல எனக்கு எதுவும் வேண்டாம் அப்படின்னு மீரா சொல்லிட்டு நிச்சயம் நடந்தது. அதுக்கப்புறம் சீதா துரை கிட்ட, மீரா இந்த கல்யாணம் நடக்கலைன்னா நான் உயிரோடவே இருக்க மாட்டேன், எவ்வளவு நாள் தான் நானும் ஏமாத்திட்டே இருக்கிறது, இதுக்கு மேல ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா நான் உயிரோட இருக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னதெல்லாம் அப்படியே யோசிச்சு பாக்குறாங்க. அதுக்கப்புறம் பக்கத்துல இருக்க கோயிலுக்கு போயிட்டு வரேன், எனக்கு மனசெல்லாம் ஒரு மாதிரியா இருக்கு அப்படின்னு மீரா சீதா கிட்ட சொல்ல, சீதா நானும் வரேங்கிறாங்க. இல்ல இல்ல வேண்டாம், எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு, நான் கொஞ்சம் தனியா இருக்கணும்னு நினைக்கிறேன், இங்க பக்கத்துல வரும்போது ஒரு கோயிலை பார்த்தேன் அங்கதான் போறேன் அப்படின்னு மீரா சொல்ல, சரி அவங்க போயிட்டு வரட்டுங்கிறாங்க ராம். மீரா அழுதுகிட்டே மேல மாடிக்கு ஓடுறாங்க. அந்த டைம்ல மீரா இந்த கல்யாணம் நடக்கலன்னா நான் உயிரோட இருக்க மாட்டேன் அப்படின்னதெல்லாம் அப்படியே யோசிச்சு பாக்குறாங்க. அதுக்கப்புறம் அங்க ஒருத்தர் அப்படியே சீதாவை கிராஸ் ஆகி போக அவரை கூப்பிட்டு இங்க ஏதாவது பக்கத்துல கோயில் இருக்கா அப்படின்னு சீதா கேட்க அவரு இல்லைங்கிறாரு. உடனே இந்த விஷயத்த துரை ராம் ரெண்டு பேத்துக்கிட்டையும் சொல்லி இது ஏதோ தப்பா இருக்கு, நம்ம உடனே போய் பார்க்கணும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சீதா ராமையும் துரையும் கூட்டிட்டு எல்லா இடத்துலயும் தேடிட்டு இருக்காங்க. மீரா அழுதுகிட்டே மாடியோட காம்பவுண்ட் மேல ஏறி நிக்கிறாங்க. அதோட எபிசோட் முடிச்சிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.